வணக்கம் நேயர்களே, இது Channel G. Welcome back to another episode of Channel G. என்ற நிகழ்ச்சியில் சைவ சித்தாந்த சாத்திரங்கள் 14 நூல் திருவுந்தியார் என்ற பழமையான நூலிலிருந்து தினமொரு பாடலை சிந்திக்க எடுத்துக்கொள்வோம். சைவ சித்தாந்த சாத்திரங்கள் எனப்படும் அறிவியல் நூல்கள் 14. அவற்றுள் திருவுந்தியாரும் திருக்களிற்றுப்படியாரும் சிவஞான போதம் என்னும் அறிவியல் நூலுக்கு முன்னர் தோன்றியவை. திருவுந்தியாரை அருளிச் செய்த பெருமகனார் திருவியலூர் உய்யவந்த தேவநாயனார். திருக்களிற்றுப்படியாரை அருளிச் செய்த பெருமகனார் திருக்கடவூர் உய்யவந்த தேவநாயனார். இனி நூலில் சிந்திக்கப் போவோம். திருவுந்தியார் சிவபெருமானை குருவாய் வருதல். அகலமாய் யாரும் அறிவரிது அப்பொருள் சகலமாய் வந்ததென்று உந்தீபர தானாகத் தந்ததென்று உந்தீபர. உந்தீபர என்பது இறைவனது ஞான வெற்றியை போற்றி பரவும் முறையில் மகளிர் இருவர் கூடி விளையாடும் விளையாட்டு. உந்தி என்பது குதித்தல் என்பதை குறிக்கும். பர என்பது வேகமாக மேலே எழுதல் என்பதை குறிக்கும். இனி உந்திபர என்னும் சொல்லுக்கு உங்கள் தீமைகள் எல்லாம் பறந்து போவதாக என்று பொருள் கொள்ளலாம். உங்கள் அறியாமை உங்களை விட்டு நீங்குமாறு இறைவனை போற்றுவீராக என்றும் பொருள் கொள்ளலாம். இந்த திருவுந்தியாரில் உந்தீவர என்னும் தொடர் பாடல் ஒன்றில் 2 முறை, மொத்தம் 45 பாடல்கள், 90 முறை வருகிறது. எனவே ஒவ்வொரு பாடலுக்கும் தெளிவுரையில் இதற்கு பொருள் சொல்லாமல் இந்த சிந்தனையை மனதில் பதிப்போம். திருவாசகத்தில் வரும் திருவுந்தியார் பதிகத்துக்கும் இவ்வாறு பொருள் கொள்ளலாம். பாடல் ஒரு முறை. அகலமாய் யாரும் அறிவறிது அப்பொருள் சகலமாய் வந்ததென்று உந்தீபர தானாகத் தந்ததென்று உந்தீபர. தெளிவுரை. உருவம் அருவுருவம் அருவம் என்னும் மூவகை நிலைகளுக்கும் அப்பாற்பட்டு எண்குண வடிவனாய் நிற்பவன் சிவபெருமான். அந்நிலையில் அவன் முழு நிறைவுடை பொருளாக இருப்பதால் அவனது வியாபகத்தன்மை ஒருவராலும் அறிய இயலாது.
அவனே உயிர்கள் பால் உள்ள இரக்கம் காரணமாக மூவகை திருமேனிகளை தாங்கி குருவடிவில் எழுந்து அருள்கின்றான். அவ்வாறு திருமேனி தாங்கி வரும்பொழுது பக்குவமுள்ள ஆன்மாக்களுக்கு தானே வழியச் சென்று அருள் செய்கிறான். சகலம் வடிவம், அகலம் அகண்டிதம், அதாவது ஏகதேசத்தன்மையற்ற வியாபகப் பொருள். தானாகத் தருதல், பிறிது காரணம் எதுவும் இல்லாமல் தன் அருளே காரணமாக எளிவந்து வழியக் கொடுத்தல். அகலமாய் யாரும் அறிவரிது அப்பொருள் சகலமாய் வந்ததென்று உந்தீபர தானாகத் தந்ததென்று உந்தீபர. சிவசிவா. அன்பு நேயர்களே, இது CHANNEL G. தினம் ஒரு நிகழ்ச்சி உங்களுக்காக வலம் வந்து கொண்டிருக்கிறது. உங்கள் எண்ணங்களையும் கருத்துக்களையும் எங்களுக்கு எழுதி அனுப்புங்கள். எழுதி அனுப்ப வேண்டிய முகவரி podcastchannelg@gmail.com. இன்னொரு நிகழ்ச்சியில் நாளை சந்திப்போம். உங்களிடமிருந்து அன்பு வணக்கம் கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.